வேதாரண்யத்தில் கிராம நிர்வாக அலுவலர்கள் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாநில தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினை துவங்கப்படும் முறையற்ற அழுத்தத்தின் காரணமாக தமிழக அரசை கண்டித்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்தியாவில் பிற மாநிலங்களில் டிஜிட்டல் கிராப் சர்வே பணியில் ஊரகத்துறை, தோட்டக்கலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணிபுரியும் பணியாளர்களை கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழகத்தில் மட்டும் கிராம நிர்வாக அலுவலர்கள் மட்டுமே இந்த பணியினை செய்ய தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. எனவே இந்த பணியின் மூலம் பொதுமக்கள் மற்றும் இதர பிரச்சனைகளுக்கான பணியினை செய்ய முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தமிழக அரசு டிஜிட்டல் கிராப் சர்வே திட்டத்தை உடனடியாக திரும்பப் பெற கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது முன்னாள் மாவட்ட தலைவர் ரங்கநாதன், கிராம நிர்வாக அலுவலர்கள் ஐயப்பன், சுரேஷ்குமார், உலோகேஸ்வரன், பாஸ்கரன், கலைச்செல்வன், கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் கலந்து கொண்டனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள Nagai twenty four நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
வெற்றி பெறும் வரை போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து ஆர் எஸ் இளங்கோவன்.
தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், கிராம நிர்வாக அலுவலர் ஒற்றுமை. தேர்தல் வருவதை நினைவில் கொள். தூண்டாதே, தூண்டாதே, கிராம நிர்வாக அலுவலர்களை போராட்டத்திற்கு தூண்டாதே. போராடுவோம். போராட்டால் நாய்க்குட்டி, எட்டி மிதித்தால் நாங்கள் புலிக்குட்டி. நினைக்காதே, நினைக்காதே, கிராம நிர்வாக அலுவலர்களை அதிகாரத்தில் கிராம நிர்வாக அலுவலர்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்காமல், தேவைகளை வழங்காமல், வேலைகளை திணிக்க வேலையை கட்டி ஏமாற்றியதெல்லாம் போதாதா? எந்த ஒரு வேலை என்றாலும் செய்வதில் எங்களுக்கு மறுப்பில்லை. நியாயமான காலத்தோடு தேவையான மாபெரும் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். முறையான முன்னறிவிப்பு அறிவிப்புகளை தெளிவான கடிதங்கள் மூலம் பல முறை வழங்கிய பின்னும்.
அங்கே ஆய்வு பண்ணி நமது கிராம நிர்வாக அலுவலர் ஆய்வு பண்ணி அறிக்கையை வந்து அரசுக்கு கொடுத்துட்டாங்க. அரசுக்கு கொடுத்த பிறகும் அதை முழுதாக வந்து அதை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அதில் என்னென்ன குறைபாடுகள் நம்ம தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதில் என்னென்ன மாதிரியான சிஸ்டத்தை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், எவ்வளோ ஒர்க்கர்ஸ் கொடுக்கணும், லேபர்ஸ் எவ்வளோ கொடுக்கணும், கிராம நிர்வாக அலுவலர் மட்டுமே இதை நடைப்பு நடைமுறைப்படுத்தி செய்ய முடியாத சூழ்நிலை இருக்குது. ஸோ அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணி கொடுக்கல. இதெல்லாம் ரெண்டு மூணு வாட்டி ம மதிப்பிற்குரிய வருவாய் நிர்வாக ஆணையர், இணை ஆணையர் போன்ற உயர் அதிகாரி அதிகாரிகளுடன் நம்ம கலந்து ஆலோசித்தோம். முடிவு என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு. நம்ம ஒருங்கிணைந்த கிராம நிர்வாக அலுவலர்கள் கூட்டமைப்பு வழியாக வந்து இந்த டிஜிட்டல் கிராப் சர்வே செய்ய முடியாதுன்னு சொல்லியாச்சு. நமது தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம், கிராம அலுவலர் சங்கம் ஆகிய மூன்று இயக்கங்களும் இணைந்து அரசுக்கு இதை தெளிவாக செய்ய முடியாது, செய்யறதுன்னா என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், இதில் உள்ள டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் சொல்லியாச்சு. இப்போ டெல்டா ஃபீல்டில் என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஃபீல்டும் அளக்கும் போதும் இந்த கிராப் பேடி முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு அடுத்தது திரும்ப நம்ம போய் திரும்ப வந்து அந்த டிஜிட்டல் சர்வேயே பண்ணணும், பண்ணி திரும்ப அப்லோட் பண்ணணும். எவ்ரி த்ரீ மந்த்ஸ் நம்ம வந்து அந்த ஃபீல்டுக்கு போய்கிட்டே இருக்கணும். இந்த வேலையை செஞ்சோம்னா மற்ற எந்த வேலைகளும் அரசு நலத்திட்டங்களையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. ஏன்னா இதுக்கு தான் டைம் உங்களுக்கு இருக்கும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு ஃபீல்டு பார்க்குறதே சிரமம். ஒரு பெரிய சப்டிவிஷன், ஒரு பெரிய சர்வே நம்பர் எடுக்கிறோம் அப்படின்னா குறைஞ்சது வந்து அதில் இருபது சப்டிவிஷன் இருக்கும். அந்த இருபது சப்டிவிஷனும் நம்ம ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணணும், திரும்ப ஜியோ ஸ்னாச்சோட அதை மிங்கிள் பண்ணணும். இது போன்ற பணிகள்லாம் தொடர்ந்து இருக்குது. திரும்ப ஹார்வெஸ்ட் பண்ணோன்னா அந்த கிராப் பேட்டர்னில் ஒரு பயிர் அறுவடை பண்ணோன்னா அடுத்த பயிருக்கு நம்ம போய் திரும்ப ஃபோட்டோ எடுக்கணும். இவையெல்லாம் வந்து சமதள பகுதிகள் மிக எளிதானவை. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் கிராப் பேட்டர்ன் மாறுது. இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு தாலுக்குலேயும் கிராப் பேட்டர்ன் மாறும். ஈவன் வந்து ஒவ்வொரு பிற்காவிலையுமே பயிர் சாகுபடி முறைகள் மாறும். இப்போ ரெயின்ஃபெட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பேடி மூணு மாதம் போடுவாங்க, அதுக்கு அடுத்தது பல்சஸ் போடுவாங்க, பயிர் வகைகள் போடுவாங்க, அதுக்கு அடுத்தது ஏதாவது ஒரு ஃபாடர் கிராப் ஒரு கம் சனப்போ இல்லை போட்டு திரும்ப அது அடுத்த சாகுபடிக்கு தயார் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணி தான் ஆகணும். இது குறைந்தபட்சம் அரசாங்கம் வந்து ஒரு ஐந்து வருடங்களாவது செய்யணும்னு சொல்லுது.
ஓகே, ஆ வராத வர கொஞ்சம் கொஞ்சம் மைக் மாட்டேங்குது. சுருக்கமாக. Okay sir.
இந்த டிஜிட்டல் கிராப் சர்வே பணியை எதிர்த்து தமிழகம் முழுவதும் அனைத்து வட்ட அலுவலகங்களிலும் ஒருங்கிணைந்த கிராம நிர்வாக அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக இந்த மாலை நேர கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. இது எவ்வித அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வித உபகரணங்களும் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு வழங்காமல் இந்த பணியினுடைய சிரமத்தை அரசு புரிந்து கொள்ளாமல் உடனடியாக கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது இந்த டிஜிட்டல் சர்வே பணியை திணிப்பதை கண்டித்து தமிழகம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. கிராம நிர்வாக அலுவலர்கள் கோரிக்கையானது பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது. அதையும் அரசு கனிவோடு பரிசீலித்து இதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை செய்து கொடுக்கும் பட்சத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்படும் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநில தலைவர், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், ராஜேந்திரன்.